இந்த பகுதியில் அமைச்சர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணா திமுக ஆட்சியில கல்வி கற்பனை எண்ணிக்கை உயர்ந்திருக்காக நாங்கள் பாடுபட்டோம் ஆரம்ப பள்ளி அதிகமா திறந்தோம் அதை தரம் உயர்த்தி நடுல பள்ளி ஆக்கணும் அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி ஆக்கணும் அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி ஆக்கணும் இப்படி கிராமத்தில் இருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியில அவருடைய குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் அடிப்படையில இந்த பள்ளியெல்லாம் எல்லாம் தரம் உயர்த்தணும் அண்மையில் சட்டமன்றத்தில் பேசுறார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எந்த விதியை பின்பற்றாம மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டு விட்டது என்று குறிப்பிடுகிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர் எங்க பள்ளி திறப்பு தப்பா தப்புங்களா மக்களுடைய தேவை மாணவருடைய தேவை பெற்றோர்கள் எங்களுடைய குழந்தைகள் அந்த பகுதியிலே படிக்க வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றாங்க அந்த அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழக அரசு கல்வி கற்படை எண்ணிக்கை உயர்த்தப்பட உயர்த்தப்பட வேண்டும் அதோட மேல்நிலை பள்ளிகள் பொழுது இருக்கின்ற மாணவர்கள் அதிக அளவில் படித்து பட்டப்படிப்பு மக்கள் நிறைந்த தேர்ந்தெடுத்து அண்ணா திமுக ஆட்சியில மேல்நிலை பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டோம் ஆனால் இங்க இருக்கின்ற தொகுதியுடைய அமைச்சர் இன்றைக்கு எந்த வித விதிகளும் பின்பற்றாம அவருடைய அந்த ஆட்சியாள இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறக்கப்பட்டது என்ற செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு வச்சிருக்கிறார் ஆக ஒரு அரசாங்க மக்களுக்காக அரசாங்கத்துக்காக மக்கள் அல்ல மக்களுக்காக அரசாங்கம் அது அண்ணா அதிமுக பார்க்க முடியும் திமுக அரசாங்கத்துக்காக மக்களை பார்க்கின்றார்கள் இதுதான் அதிமுக திமுக வேறுபாடு துணை முதலமைச்சருக்கு ரசிகர் மன்றம் வச்சிருக்கார் இவருக்கு கல்வி அமைச்சர் பள்ளி கல்வி அமைச்சர் கொடுத்தா அந்த வேலையை பார்க்காத ரசிகர் மன்ற தலைவர் ஆயிட்டார் ஆக நீங்க ஆகுங்க தப்பு இல்ல அது உங்க விருப்பம் ஆனா ஒரு அமைச்சர்னு வந்த பிறகு அதுதான் முழு கவனம் செலுத்த வேண்டும் என பல கோடி மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி இருக்கிறாங்க அரசாங்கம் இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது ஒரு அமைச்சருடைய கருமை அந்த இலாக்காவில் இருக்கின்ற அமைச்சர் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்பட வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்